புளிக்காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆபத் பாந்தவன், ருசி அட்டகாசமாக இருக்கும். நம்மளோட அந்த ஜீனே வந்து அந்த புளிக்காய்ச்சலை எத்தனை தலைமுறையாக அதை உணர்ந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது பிடிக்காதவங்க கூட எனக்கு அதை கிளறி அந்த வாசமாக எடுத்து வைக்கும்போது அப்படியே ஒரு டெம்ட் ஆகி ஒரு ஒரு வில்லல் அவங்க ஒரு கவலம் சாப்பிட்றத நம்ம பார்க்குறோம். ரொம்ப அட்டகாசமாக A to Z புளிக்காய்ச்சல் எப்படிங்கிறத நான் இதை கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடு என்னோட Aruna Samayalarai சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல வரக்கூடிய 1000 நபர்களான நீங்கள் எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா என்னோட அஸ்திவாரத்துக்கு நீங்கள் தூணாக நிற்கிறது போல். அப்போ தான் எனக்கு 1000 நபர்கள் வந்தால் தான் மானிஸ்ட்ரேஷன் வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கருப்பு புளி இதுக்கு நல்லது. நல்லா பிடிச்ச புளியில் சாத்துக்குடி சைஸு. இதை பார்த்திங்கன்னா 200 கிராம் புளி இருக்கும். நல்லா கழுவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவோம். சுடுதண்ணி பபுள் வர்ற அளவுக்கு வச்சு அந்த புளி மிதக்க அந்த நீரை ஊற்றி ஒரு 15 நிமிடம் ஊற விடுவோம். 15 நிமிடம் கழித்து பார்க்குறோம், நீரெல்லாம் இழுத்துக்குச்சு. அதனால் கொஞ்சம் பச்சை தண்ணியை போட்டு நல்லா கைகளால்
இன்னைக்கு என்ன புளிக்காய்ச்சல் செய்கிறியா?
ம்.
அது என்ன அவசரத்துக்கு உதவுன்னு பார்க்குறேன். ம்.
ஆ, ஆமாமா.
பிசைஞ்சு கொடுக்கும்போது இந்த அளவுக்கு இருக்கும். இதை ஒரு இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு பிசைஞ்சு ஒரு வளையல போட்டு நீங்கள் அதை ஸ்பூனால் அமுத்தி கொடுங்க. இந்த இரும்பு வளையல போட்டிங்கன்னா ஹோல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். திரும்பவும் அதை இன்னொரு தடவை கரைச்சிக்கிறது. இது போல் கொஞ்சம் ரசத்தை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அது போல் நீங்கள் ஒரு 3 தடவை இப்படி கையில் பிசைஞ்சு அமுத்தி எடுக்கும்போது இவ்வளவு நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும். அந்த கையில் நம்ம பிழிஞ்சதையும் ஒரு வடிகட்டில் வடிகட்டிக்கிறோம். அதனுடைய கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. இது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும் அடுப்பில். இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுட்டோம் சின்னதாக. 2 டேபிள் ஸ்பூன் வர மல்லி. அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 3/4 பங்கு மிளகு அந்த ஸ்பூன்லேயே. இதில் 3/4 பங்கு கருப்பு எள்ளு. நான் சம்பந்தி எள்ளு வாங்கியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். 3/4 பங்கு. அதே 3/4 பங்கு வெந்தயம். காரத்துக்கு தகுந்தது போல் மிளகா ஒரு 15 மிளகா எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 10% ஃப்ளேமில் மல்லியை வறுக்கிறோம், வாசம் வர்ற அளவுக்கு. மல்லியை கருக விட்டுறக்கூடாது. அந்த பக்கம் அடுப்பில் புளி அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
நல்லா வறுபட்டு மணம் வரும்போது எடுத்து கொட்டிட்டோம். வறுக்காமல் விட்டுறக்கூடாது, அரைகுறையாக நல்லா வறுபடணும். அதுபோல் மிளகு டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்படி ஒரு சில மிளகு வெடிக்காது, புகை வந்ததுன்னா எடுத்துருங்க. அடுத்தது வெந்தயத்தை வறுக்கும்போது நம்ம கையில் தூக்கிக்கிறது, கொஞ்சம் லைட்டாக வைக்கிறது, இது போல் பொன்னிறம் ஆகணும், மஞ்சளாக இருக்கக்கூடாது, கருகக்கூடாது. அடுத்தது எள்ளை நல்லா படபடபடன்னு சவுண்டு வரும். ஒரு சில எள்ளு சவுண்டு வராது, புகை வந்ததுன்னா டக்குன்னு எடுத்து கொட்டிடுங்க. இப்போ ஒரு 4 சொட்டு எண்ணெய் போட்டு அதில் அந்த மிளகாய்களை போட்டு நல்லா வறுத்து அந்த தட்டில் எடுத்துக்குவோம். கட்டி பெருங்காயம் இருந்தால் இப்போ அரை நெல்லிக்காய் சைஸ் வறுத்து இதில் போட்டுருங்க. இப்போ நல்லா இப்படி ஆற்றி விடுறோம், இந்த அளவுக்கு இருக்குது. லைட்டாக மூடி வச்சு ஒரு கழிச்சு வச்சுருங்க. அந்த பக்கம் அந்த ஆவியும் எவாப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். வெல்லம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் போடுறோம். உப்பு நைஸ் உப்பு, கல் உப்பையே நான் மிக்சியில் அரைச்சி போடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் நல்ல கோபுரமாக. மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி. நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் அங்கே வறுத்து அரைக்க கொடுத்துருங்க. நல்லா ஒரு ஆற்று ஆற்றி விட்றோம். வெல்லம் கரையுது, உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் எல்லாமே கலந்து அப்படியே கொதிக்குது. ஒரு 10% ஃப்ளேமில் சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் எடுத்து எடுத்து இப்படி ஆற்றி ஆற்றி விட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஒரு சட்டியை அடுப்பில் வைக்கிறோம். 3 ஸ்டெப்பு தாங்க. ஃபஸ்ட்டு அந்த பொருளெல்லாம் வறுத்து அரைக்கிறோம். இன்னொன்று புளி காயுது. இப்போ ஒரு தாளிதம் பண்ணுறோம். 3 ஸ்டெப்பு தான். 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் நான் விட்டுக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட இந்த இடத்துல விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து தாளித்து வருது. ஆனால் நம்ம பச்சை நல்லெண்ணெய் பின்னாடி ஊற்றுவோம். அதனால் இந்த இடத்துல நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் வேண்டாம். கடலைப்பருப்பு போட்டு நல்லா 10% ஃப்ளேமில் வருது. நீங்கள் பச்சை கடலையாக இருந்தால் இப்போ போட்டுருங்க. நான் வறுத்த கடலை பிற்பாடு போடுவேன். வர மிளகாய் ஒரு 4 மிளகாயை கிள்ளி வச்சு போட்டுக்கிறோம். அதை ஒரு 2 வதக்கு வதக்கி நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அதுவும் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் வேர்க்கடலையே சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை. இது எல்லாமா நல்லா ஒரு மணம் வரும். கடலைப்பருப்பு, அந்த கருவேப்பிலை, அந்த மணம். இப்போ அந்த புளி நீரில் கொட்டிடுறோம். இந்த கன்சிஸ்டன்சி கலக்கி விட்டு பார்த்திங்கன்னா இந்த பொடியையும் இப்போ போட்டுடுறோம். இப்போ கிட்டத்தட்ட தயிரை கடைஞ்சோம்னா எப்படி இருக்குது, அது போல் அந்த புளி நீர் இருக்குது. இதை ஒரு 2 கொதி மட்டும் விடுவோம். இப்போ சிம்மில் தான் இருக்குது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி. இப்போ பச்சை நல்லெண்ணெயை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் விடுறேன். எது இப்போ வந்து கிட்டத்தட்ட 90% நமக்கு புளிக்காய்ச்சல் ரெடியாக இருக்க சமயத்தில் இந்த 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு திரும்ப ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுறோம். ரொம்ப முளைக்கி விட்டுறாதீங்க, எல்லாம் ஒன்று கலந்து அப்படியே அங்கங்கே ஒரு ஒரு மொட்லி மொட்லியாக வரும். அது வரையிலும் ஒரு 3 நிமிஷம் பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துருச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ திரும்ப 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறோம். முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் 3 நிமிஷம் கொதிச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப 4 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டோம். இப்போ இந்த பாட்டிலில் சுற்றி வர உள்ள எண்ணெயை தடவிக்கிட்டோம். நல்லா ஆறிருச்சு புளிக்காய்ச்சல். இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறோம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள 3 மாதம் வரையிலும் தாராளமாக வச்சுக்கலாம். அப்பப்போ அந்த மூடியை எடுத்து உள்பாகம் வேர்த்திருக்கும், நீர் இருக்கும், அதை மட்டும் ஒரு துணியில் தொடச்சி நீங்கள் எடுத்து வச்சிடலாம். 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் எடுத்துட்டிங்கன்னா மேலே கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெயை அப்படி விட்டு வச்சுட்டு அப்படியே லைட்டாக அப்படியே ஸ்பூனில் அமுத்தி கொடுத்துட்டிங்கன்னா மேலே எண்ணெய் இருக்கும். அப்படி நீங்கள் ப்ரிசர்வேட்டிவாக பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கலக்கிறேன், மறுநாள் தான் நான் போடுறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் புளி போட்டு அந்த புளிக்காய்ச்சல் போட்டு கொஞ்சம் உப்பு நைஸ் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், நான் விடலை. இப்போ சூடான சாதத்தை அது மேலே கொட்டுறோம். இப்போ திரும்ப திரும்ப ஒவ்வொரு தடவையும் புளிக்காய்ச்சலை நீங்கள் சூடு பண்ண வேண்டாம். அப்படியே அந்த சூடான சாதத்தில் அந்த புளிக்காய்ச்சல் மெல்ட் ஆகும். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துட்றோம். 3 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் லஞ்சுக்கு கொடுக்கும்போது அட்டகாசமாக இருக்கும். பருப்பு துவையல் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும் தொட்டுக்க. வாழ்வோம் என்றும் நலமுடன்.